அனைவருக்கும் வணக்கம். சித்தர்களை நாம நேர்ல சந்திக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கும். அதை பூர்த்தி பண்ற விதமா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பதிவு இருக்கும். இதுல மொத்தமா உங்களுக்கு 2 முறைகள் சொல்லப்படும். இந்த 2 முறைகளை உங்களுக்கு எந்த முறை வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, உங்களால பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த முறையை நீங்க பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாம சித்தர்கள் வந்து அவரோட மனித உருவமா உங்ககிட்ட வந்து தோன்ற மாட்டாங்க. சில பேருக்கு அந்த விதத்திலே காட்சி கொடுத்திருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா வருவாங்க. ஆனால் அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கறத உங்களால உணர முடியும். இப்ப சித்தர் வந்திருக்காரு அப்படிங்கறத உங்களால கண்டிப்பா உணர முடியும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, சில பேருக்கு வந்து எனக்கு நடந்த அனுபவத்தை சொல்லிடுறேன். நான் சித்தரை நோக்கி தவம் பண்ணும்போது எங்க வீட்டுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா பாம்பு வந்துச்சு. அது வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு நாங்க கும்பிட்டுட்டு சித்தரோட நான் மந்திரங்களா நான் எப்பயுமே டெய்லி சொல்லிட்டு வந்துட்டு இருப்பேன். அன்னைக்கு 6 மணிக்கெல்லாம் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இது கிடைச்சது. அதே போல உங்களுக்கு அந்த வந்ததோட இது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் உங்களுக்கே சில மாற்றங்கள் தெரியும். நீங்க அப்படி வந்திருக்காங்க அப்படின்னா அதை நீங்க ஏத்துக்கணும். ஏத்து நீங்க கையெடுத்து கும்பிட்டுட்டு அவரை நீங்க குருவா எங்களை ஏத்துக்கோங்கன்னு சொல்லி நீங்க வேண்டிடணும். அப்படி வேண்டுனீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் நடக்கும். அடுத்தது அவரு உங்களை சிஷியனா சீடனா ஏத்துக்கிட்டாரா அப்படிங்கிறதையும் நீங்க டெஸ்ட் பண்ணி பாத்துக்கலாம். என்னோட வாழ்க்கையில நடந்தது சொல்லிடுறேன். நான் வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி பாம்பு உருவத்துல வந்தாரு. பாம்பு உருவத்துல வந்த பிறகு நான் அதை கையெடுத்து கும்பிட்டுட்டு என்ன நீங்க ஏத்துக்கோங்கன்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்புறம் அந்த பாம்பு போயிருச்சு. பாம்பு வந்து ரொம்ப ரொம்ப குட்டி பாம்பு தான், பெரிய பாம்பு கிடையாது. நான் கையெடுத்து கும்பிட்டோன்னு அந்த பாம்பு வந்து வந்த மாதிரியே போயிருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருந்துச்சு, வந்த சித்தரா இல்ல உண்மையிலே ஏதாவது ஒரு பாம்பு தான் வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு ரொம்ப இருந்துச்சு. ஏன்னா எங்க வீட்டுக்கு வந்து பாம்பு வரக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அந்த நிலைமையில இருந்தப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் வந்து நான் இதை வந்து நம்ம ஜோதிட சாமி கிட்ட கேட்டேன். நம்ம ஜோதி சாமி தான் சொன்னாரு, நீங்க ஒரு சித்தரை நீ குருவா ஏத்துக்கிட்டீங்கன்னா அவர்கிட்டே திருப்பி நீ வேண்டுப்பா, உனக்கு அதுக்கான விடை தெரியும்னாரு. நான் வந்து வண்டியில வந்துட்டு இருக்கும்போது எனக்கு எப்படியாவது தெரியப்படுத்துங்கன்னு சொல்லி நான் வேண்டிட்டு மழை வர ஆரம்பிச்சது. நான் கண்டினியூ டிரைவிங் பண்ணிட்டே இருந்தேன். நன்றின்னு சொல்லி ஒரு 2 செகண்ட்ல மழை நின்றுச்சு. மழை வந்ததுக்கான அறிகுறி எங்கேயுமே காணோம். இப்ப நான் திரும்பி அந்த இடத்துக்கு கூட போய் பார்த்தா அந்த இடத்துல மழை வந்ததுக்கான எதுவுமே தெரியல. என்னோட வண்டிக்கு மேல என்னோட கார்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈரம் மட்டும்தான் இருந்துச்சு. அதை வச்சு அவர் என்னை ஏத்துக்கிட்டாரு, நான் முடிவு பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு சந்தேகமா இருந்தாலும் நான் அதை நினைச்சிட்டு கண்ண மூடி தூங்குனா என்னோட கனவுல வந்து அதுக்கான பதில் கொடுப்பாரு. சித்தரை நம்ம குருவா ஏத்துக்கிறதுக்கான நம்ம கிடைக்கக்கூடிய ரொம்ப இது வந்து அவர் நம்மள ஸ்டூடெண்டா ஏத்துக்கிட்டாரு அப்படின்னா நமக்கு என்ன தேவையோ அதை வந்து அவர் வந்து நிச்சயமா நமக்கு சொல்லிக் கொடுப்பாரு. அதை நீங்க முழுசா நம்பலாம். இப்ப நம்ம அதுக்கான வழிமுறைகள் பார்க்கலாம். முதல் வழிமுறை, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கிற நாள் வந்து ஒரு அமாவாசையா இருக்கணும். அமாவாசையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாயந்தரமா இல்லாட்டி நைட்டா ஒரு 8 மணி டைம்ல வந்து நீங்க இந்த பூஜை பண்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். நீங்க வந்து ஒரு கிழக்கு முகமா உங்க நீங்க பார்த்து உட்கார மாதிரி உங்களுக்கு இருக்கணும். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளக்குல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாமரை தண்டு திரி போட்டு சுத்தமான பசும் நெய் ஊத்தி அந்த விளக்கு ஏத்தணும். விளக்கை ஏத்திட்டு அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொம்புல வந்து ஒரு செம்புல ஒரு காப்பர் சொம்புல வந்து பாத்தீங்கன்னா சுத்தமான தண்ணியை ரொப்பிட்டு அந்த சொம்பை நடுவுல வச்சுட்டு அந்த விளக்கோட தெரிய ஒரு 10 நிமிஷம் அந்த விளக்கு எரியறத அந்த வெளிச்சத்தை ஒரு 10 நிமிஷம் பார்க்கணும். பார்த்துட்டு இருக்கும்போது நீங்க எந்த சித்தரை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவர் வந்து மனசுக்குள்ள வந்து அவரோட உருவத்தை கற்பனை பண்ணணும். கற்பனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க மந்திரம் ஜபிக்க ஆரம்பிக்கணும். மந்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஓம் சிங் ரங் அங் சிங். இந்த மந்திரத்தை நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்ச உடனே நீங்க கண்ணை மூடிட்டு இந்த மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கணும். இந்த மந்திரம் குறைஞ்சது ஒரு மணி நேரம் நீங்க டெய்லியுமே தினமும் அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்கணும். தினமும் கரெக்டா ஒரு 8 மணிக்கு நீங்க போய் உட்காரணும், விளக்கு பத்த வைக்கணும், விளக்கு ஒரு 5 நிமிஷம் பார்க்கணும், கண்ணை மூடணும். அந்த விளக்கோட ஒளியை வந்து உங்களோட நெற்றி பொட்டுல கொண்டு வந்து நிறுத்துறதா கற்பனை பண்ணிக்கணும். அந்த நிறுத்தின இடத்துல உங்களோட குருவை நீங்க அந்த சித்தரை வந்து குருவா நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அவரை வந்து உங்க நெற்றி பொட்டை நிறுத்துறதா நினைச்சிட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். மந்திரங்கள் எப்படி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா நல்லா மூச்சை இழுத்து மந்திரம் சொல்லிட்டு அப்புறம் மூச்சு விடணும். இதுக்கு வந்து ஓம் நீங்க இழுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லா மூச்சு இழுத்துட்டு ஓம் சிங் ரங் அங் சிங் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு மெதுவா மூச்சை வெளியிடணும். சித்தர்களை கும்பிடும் போது நமக்கு வந்து எனக்கு எப்படா 1 மணி நேரம் ஆகும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. இல்ல நம்ம பண்ற சொல்ற விதம் கரெக்டா இருக்கான்னு நினைக்கக்கூடாது. சீக்கிரமா முடியணும், சீக்கிரமா எந்திரிக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு எண்ணங்களுமே உங்களுக்கு இருக்கவே கூடாது. ஒரு மந்திரம் ஜெபிக்கிறீங்களா, உங்களோட முழு ஈடுபாடுமே அந்த மந்திரத்துல மட்டும்தான் இருக்கணும். இல்ல நாங்க இதுக்கு ஏதாச்சும் எங்களுக்கு ஏதாவது ஷார்ட்கட் வே இருக்கா, இல்ல எங்களுக்கு உடனே பார்க்க முடியுமா அப்படின்னு யோசிக்காம ஒரு குருவா அவரா வந்து நீங்க சொல்றதை அவர் ஏத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நமக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு. அந்த பொறுமையோட இந்த மந்திரத்தை ஜெபிங்க. 90 நாட்களுக்குள்ளார நீங்க ஜெபிக்கிற விதம் சரியாக இருந்தால், அதாவது நீங்க எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாம நீங்க அதை ஜெபிக்க வேண்டியது இருக்கும். அந்த கண்ணை மூடுங்க, மனசால அவரை நினைங்க, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லி முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த 90 நாள்ல அவர் கிடைப்பாரு. நீங்க மந்திரம் ஜெபிச்ச பின்னாடி அந்த தண்ணி சொம்புல இருக்கக்கூடிய தண்ணி எடுத்து நீங்க முழுசும் குடிச்சிடணும். அது குடிக்கிறது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க மந்திரத்தோட இந்த பீஜ ஒளிகள் அந்த சொம்புல இருக்க தண்ணியில போய் இறங்கும். அதை எடுத்து நீங்க குடிக்கும்போது அந்த சக்தி அப்படியே நம்ம உடம்புக்கே வந்து நிக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு முறை. அடுத்த முறை வந்து நான் பயன்படுத்தின முறை. இந்த முறை நீங்க பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை தான் பண்ணணும், பௌர்ணமி தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல ஏதாவது மொட்டை மாடி ஏதாவது ஒரு இடம் இருந்தால் அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் ரொம்ப கொஞ்சம் தளர்வான ஒரு உடை போட்டுக்கோங்க. ரொம்ப இறுக்கமான ஒரு ட்ரெஸ் போட வேண்டாம். ரொம்ப ஒரு தளர்வான ஒரு உடை போட்டுட்டு கிழக்க பார்த்து உட்காந்துக்கோங்க. இல்ல படுத்துக்கிட்டாலும் சரி, இதுல நீங்க எது வேணாலும் பண்ணிக்கலாம். படுத்துட்டு நீங்க வானத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பாருங்க. ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு மனசுல வந்து அந்த நட்சத்திரத்தை ஒரு அட்ராக்ட் பண்ணும். எல்லா நட்சத்திரத்தையும் தோணாது, ஒரே ஒரு நட்சத்திரம். இல்ல உங்களுக்கு இருக்கிற நட்சத்திரம் எது கொஞ்சம் பெரிய நட்சத்திரமா இருக்குன்னு அந்த பாருங்க. அந்த நட்சத்திரத்தை பார்க்கும்போது அந்த நட்சத்திரம் லைட்டா மின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அந்த நட்சத்திரத்தை பார்த்துட்டே இருங்க. பார்க்க பார்க்க உங்களோட குரு அதாவது நீங்க கும்பிடக்கூடிய சித்தர், அந்த சித்தரை வந்து பாத்தீங்கன்னா அந்த நட்சத்திரமா கற்பனை பண்ணுங்க. கற்பனை பண்ணிட்டு என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஒரு 5 நிமிஷம் அவர்கிட்ட வேண்டுங்க. குருநாதா, நான் வந்து எனக்கு நீங்க தான் என்னோட குருநாதரா இருக்க விரும்புறேன், என்னை நீங்க ஆசீர்வதிங்க, என்னை நீங்க ஏத்துக்கோங்க, உங்களை நாங்க பார்க்க விரும்புறேன்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் மனசார வேண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்க மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிங்க. அதுக்கான மந்திரம் ஓம் க்ளீம் ரீம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ரீம்க்கு அப்புறம் நீங்க எந்த சித்தரை கூப்பிடுறீங்களோ அந்த சித்தரோட பேரை சேர்த்திட்டு, இப்ப நான் sattaimuninathar கும்பிடுவேன். அதனால ஓம் க்ளீம் ரீம் சட்டைமுனிநாத சுவாமியே ஆகர்ஷயா ஆகர்ஷயா மம வசம் குரு குரு ஸ்வாகா, இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். ஓம் க்ளீம் ரீம் சித்தரோட நேம் ஆகர்ஷ ஆகர்ஷ மம்ம வசம் குரு குரு ஸ்வாகா. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆகர்ஷண மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்தும் போது அந்த நம்மளோட தேடல் வந்து அவர்கிட்ட ரொம்ப சுலபமா சீக்கிரமா போய் அது வந்து நம்ம அவரை நம்ம கிட்ட இழுத்துட்டு வர ஒரு காந்த சக்தியா பயன்படுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இந்த மந்திரத்தை அந்த நட்சத்திரத்தை பார்த்துட்டே நீங்க சொல்ற மாதிரி இருக்கணும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து கண் எரியுது இந்த மாதிரி ஒரு தன்மையே வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களோட முழு கவனம் கண்ணு திறந்த நட்சத்திரமே பார்த்தாலும் உங்களோட முழு கவனம் நீங்க சொல்லக்கூடிய மந்திரத்திலையும் மனசுலையும் தான் இருக்கும். இல்ல கண்ணு எரிஞ்சா கூட நீங்க அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம கண்ணை லைட்டா மூடிட்டு நீங்க திரும்பி திறந்து பார்த்துட்டு சொல்லிட்டே இருங்க. உங்களோட முழு கவனம் மந்திரத்துல மட்டும்தான் இருக்கணும். ஒரு 2-3 நாளைக்கு இது வந்து பண்ணும்போது சில உடல் உபாதைகள் இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். கண் எரியலாம், தண்ணி வரலாம், இல்ல டிஸ்டர்பன்ஸ் நிறைய இருக்கலாம், பக்கத்துல இருக்கிறவங்க தொந்தரவு பண்ணலாம், இல்ல ஏதாச்சும் சவுண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் வரும். நீங்க அதெல்லாம் எதுவுமே கண்டுக்காம நீங்க என்ன செய்யறீங்களோ அதுல மட்டும் முழு கவனத்தோட பண்ணுங்க. இதுல நிச்சயமா வெற்றி பெற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இந்த 2 முறையில ஏதாவது ஒரு முறை மட்டும் பயன்படுத்துங்க. இதுக்கான விளக்கம், அதாவது 90 நாளுங்கிறது ரொம்ப அதிகமா சொல்லக்கூடிய ஒண்ணு, ஆனா சீக்கிரம் கிடைக்கும். முதல்ல நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஞானக்கோவையில எல்லா சித்தர்களுமே இந்த முறையை பயன்படுத்துங்க, எங்களை முடியும்னாங்க. ரெண்டாவது சொன்ன முறை வந்து என்னோட குருநாதர் எனக்கு கொடுத்த வழிமுறை. ஏன்னா நான் என் குருநாதர் சொன்னதை நான் கேட்டனால என்னால பார்க்க முடிஞ்சுச்சு. அதனாலதான் நான் சந்தேகனால அவர்கிட்ட கேட்க முடிஞ்சுச்சு. நீங்க இந்த 2 முறையுமே முயற்சி பண்ணுங்க. எந்த ஒரு சந்தேகமானாலும் கேளுங்க. முதல்ல உங்களுக்குன்னு ஒரு குருவை ஏத்துக்கோங்க. அந்த சித்தரை முதல்ல பாக்குறதுக்கான வழி பாருங்க. அவரு உங்களுக்கு அவரோட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வழிகளையும் அவரு காட்டுவாரு. மற்றும் இந்த பூஜை நீங்க பண்ணும்போது உங்களோட உணவா நீங்க எடுத்துக்கிறது என்னவா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, அசைவ உணவை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிருங்க. எந்த அளவுக்கு நீங்க அசைவ உணவு சாப்பிடாம இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இதுல வந்து வெற்றி உங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கும். அதே போல உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பால் சாப்பாடும் அதே மாதிரி பழங்களும் மட்டும் உணவா எடுத்துக்க பாருங்க. நீங்க காய்கறியும் கூட முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிட்டு வந்துட்டீங்கனாலும் உங்களுக்கு இதுல சீக்கிரம் வெற்றி கிடைக்கும். அடுத்தது, நீங்க இந்த மாதிரி சித்திரை பாக்குற முயற்சியில இறங்கியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த எல்லார்கிட்டையும் வெளியே போய் சொல்லாதீங்க. நீங்க பண்ணக்கூடிய பூஜை முறையிலும் வெளியே யார்கிட்டயும் ஷேர் பண்ணிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி சித்திரை பாத்தீங்க அப்படின்னாலும் அது மேல நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட இதை பத்தி நீங்க சொல்லி உங்களோட நேரத்தையும் நீங்க வீண் பண்ண வேண்டாம். ரெண்டாவது, இதை வெளிப்படுத்தணுங்கிற அவசியமும் கிடையாது. நீங்க யாரை குருவா எடுத்திருக்கீங்களோ அவரை மனசார வேண்டிட்டு கும்பிடுங்க. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய மேஜிக் இந்த மாதிரிலாம் கிடையாது. இது எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான்.
ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ் உங்களுக்கு அதிலே கிடைக்கவும் ஆரம்பிக்கும். அது ஆனா நம்ம கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சுன்னு அதை வெளியே போய் சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்ற வேலையை எதுவுமே பண்ணாதீங்க. நீங்க பண்றத உங்களுக்காக மட்டும் பண்றாம உங்க குடும்பத்துக்காகவும் சேர்த்து பண்ணுங்க. ஆனா வெளியே இது யார்கிட்டயுமே எக்காரணத்தை கொண்டும் ஷேர் பண்ணாதீங்க. நன்றி.